மிக எளிய பிள்ளைகள், பண்டங்கள் நெடுங்காலமாக தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட தமிழ் சமூகத்தின் மக்கள். அவ்வப்போது அவ்வப்போது எங்கள் இனங்களில் அரிய பெரிய தலைவர்கள், புரட்சியாளர்கள், போராளிகள் தோன்றியது உண்டு. ஆனால் அவர்கள் சுமந்த கனவை, கொண்டிருந்த கனவை நிறைவேற்றி வென்றதில்லை. அப்படி அரிதினும் அரிதாக எங்களுக்கு கிடைத்த தலைமை எங்களுடைய தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்கள். அப்படி ஒரு அரசியலில் புனிதமும் நேர்மையும் உண்மையும் நிறைந்த ஒரு தலைவன் இனி தோன்றுவது அரிதினும் அரிது. அதற்கு பிறகு உணர்வை இழந்து உரிமை இழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தின் எழுச்சிக்கு, குறிப்பாக இஸ்லாமிய பெரும் சமூகத்தினுடைய பாதுகாப்பிற்கு ஒரு பெரும் அரணாக ஒரு போராட்ட களத்தில் தோன்றிய புரட்சியாளன், அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு போதித்ததற்கேற்ப வந்த ஒரு புரட்சியாளன் தான் எங்கள் உயிர் அண்ணன் பழனி பாபா அவர்கள். நாங்கள் அந்த தாத்தா இஸ்மாயில் சாஹிப் காயிதே மில்லத் அவருடைய பேரனும் பேத்திகளும் புரட்சியாளர் பழனி பாபா அவர்களினுடைய வழித்தோன்றர்கள் பிள்ளைகள்.